எவன் இந்த பூமியில சுத்தாலும் கடைசியில தண்டனக்கா தனக்கனக்கா தண்டனக்கா தனக்கனக்கா.
வந்திருக்க தோப்புக்குள்ள போவனன்னு தொகை இவ சொல்ல இல்ல.
வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? ஓகே. இப்போ நான் நிற்கிற இடம் கேகே நகர். நம்மளுடைய நண்பர் ஃப்ரெண்டு ராஜி இங்கே தான் இருக்கா போல். அவர் கூட்டின்னு எங்கே போகிறேன்னா மாதாவரம். மாதாவரத்தில் இன்றைக்கி ஒரு ப்ரோக்ராம் இருக்குது, நம்ம வடிவேல் சாருடைய ப்ரோக்ராம், அதான் போயின்னு இருக்கேன். சரி, போகிற வழியில இவரை பிக்கப் பண்ண போகலான்னு தான் வந்தேன். ஃபோன் பண்ணால் வந்துட்டு இருக்காரு, பார்க்கலாம். இங்கே தான் இருக்கார், அந்த ஸ்ட்ரீட்டில் தான் இருக்கார் அவர். வந்துட்டு இருக்காரு. வீட்டிலேருந்து கிளம்பி கிட்டத்தட்ட ஒரு ஒரு ரெண்டு கிலோமீட்டர் வந்திருப்பேன். தம்பி ஃபோன் பண்ணான், லுங்கியில் கக்கூஸ் போயிட்டான்ட்டு. நான் எங்கன்னா வெளியே போனோம்னா பயந்துடும். மறுபடியும் வீட்டுக்கு போயிட்டு அவன் லுங்கியெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு, அவன் நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு ஒரு மாத்திரை கொடுத்துட்டு, அந்த என்ட்ரோகைனல் மாத்திரை கொடுத்துட்டு இப்போ தான் வந்தான். அதான் கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு. நாலு மணிக்கெலாம் வரணும், மணி நாலரை நாலு முக்கால் கிட்ட ஆகிடுச்சு. இப்போ ராஜி வந்தோடனே இங்கேருந்து மாதவரம் போகணும். நான் இப்போ ஏன்னா வெளியே போகிறனால என் தம்பி பயந்துவான். கரெக்டாக ரெண்டு கிலோமீட்டர் அவன் நல்ல காலம் ரெண்டு கிலோமீட்டர் அவன் சொன்னான். நான் ரொம்ப தொலைவு போயிட்டு வரதுன்னா கொஞ்சம் கஷ்டமாயிட்டு இருக்கும். ஸோ க்ளீன் பண்ணி வந்துட்டேன். வந்துட்டுருக்காப்புல ராஜி, அதை வந்துன்னு இருக்காரு கையில். வா ராஜி, போகலாமா? எப்படி ராஜி? ஓகே, வா ராஜி, வா ராஜி, வா வா. ஜிம்முக்கெல்லாம் போகிற போல இருக்கு, பார்த்தேன் நான் எக்ஸசைஸ் பண்ணுறதெல்லாம் பார்த்தேன்.
ஆமாம் சார், இப்போ போகிறேன் சார். நான் இப்போ திருப்பி கண்டினியூ பண்ணுறேன்.
ஓகே ஓகே, சூப்பராக இருந்துச்சு அந்த வீடியோ, நல்லா இருந்துச்சு. இன்றைக்கி வந்து விசிட்டிங் கார்டு நம்ம ராஜி தான் ரெடி பண்ணா போல். இந்த விசிட்டிங் கார்டு எடுத்துன்னு வந்துட்டார் அவர். இதாங்க எங்களுடைய ப்ரொஃபஷன். இப்போ காமிக்கிறேன் பாருங்க, ஓப்பன் பண்ணுறேன். நீங்கள் கையால் ஓப்பன் பண்ணு, திருப்பிழா காமிக்கிறேன் பாருங்க. பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர்ஸ், இதுதான் சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள் வீட்டில் எந்த ப்ரோக்ராம் இருந்தாலும் எங்களை காண்டாக்ட் பண்ணுங்கள். நான், வடிவேல் சேகர், நம்ம ராஜி, நாங்கள் மூணு பேர் சேர்ந்து அதை பண்ணுறோம். காண்டாக்ட் நம்பர் இதுதான் எங்களது, எங்களுடைய விசிட்டிங் கார்டு. நல்லா இருக்குது. இது வந்து தண்ணி படம் கூட ஒன்றாவது போல இருக்குல்ல.
ஆமாம்.
இவ்வளோ ராஜி தான் இது ஏற்பாடு பண்ண போல். சூப்பராக இருக்குது, நல்லா மொழு மொழுன்னு இருக்குது. நான் காமிச்சிருக்கேன், சப்போர்ட் பண்ணுங்க. என்ன ராஜி, நீ உங்கள் சேனல்லையும் சொல்லு.
கண்டிப்பா. ஐயோ, எல்லாரும் சப்போர்ட் பண்ணுங்க.
ஆ,
நம்ம ஈவெண்ட்னா வந்துட்டு எல்லா ஈவெண்ட்டும் எடுக்கிறோம். நம்ம என்ன ஈவெண்ட் பார்த்தீங்கன்னா மேரேஜ் ஈவெண்ட். மேரேஜ் ஈவெண்ட்டில் வந்துட்டு இந்த பலூன் கேஸ்டில், அப்புறமா வந்துட்டு மெஹந்தி டேட்டூ, அப்புறம் இந்த பொம்மைலாம் இருக்கும்ல பெருசாக ஒரு பத்து அடிக்கு பொம்மை, அந்த மிக்கி மவுஸு, அப்புறம் டெடி, அது எல்லாமே பண்ணுறோம். அதுக்கப்புறம் வந்துட்டு பப்ளிக் ஈவெண்ட்டு பார்த்தீங்கன்னா வந்துட்டு இந்த நம்ம கச்சேரி, அதுக்கப்புறமா வந்துட்டு வேற என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆ கார்பரேட் ஈவெண்ட் எல்லாமே ஏ டு செட் எல்லாமே பண்ணுறோம்.
ஒரு கார்பரேட் ஈவெண்ட்டும் பண்ணுறோம் இல்லையா?
ஏ டு செட் என்ன ஈவெண்ட் வேணாலும் எல்லாமே பண்ணுறோம் நாங்கள்.
நீங்கள் உங்கள் வீட்டில் எந்த ஃபங்க்ஷன் இருந்தாலும் சொல்லுங்கள், நாங்கள் சிறப்பாக பண்ணி தருவோம். தம்ப்நெயிலையும் இதை போடுறேன், ஃபோன் நம்பருக்கு கனெக்ட் பண்ணுங்க. ஓகே, இருந்தோம். ராஜு டக்குன்னு வண்டி நிறுத்த சொன்ன போல் இதெல்லாம் பார்த்துட்டு இருக்கு.
டெஸ்ட் பண்ணி போடுங்க.
என்ன பல்பு ராஜு இது? எமர்ஜென்சி லைட்டா?
ஆ இது எமர்ஜென்சி பல்பு பாருங்க. அண்ணா காட்டுங்க, வீடியோவில் காட்டுங்க.
ஓ, மேட்சுக்கெல்லாம் பண்ணுறேன் வைக்கிறாரு, வைங்க. Super super. இப்போ இந்த கடை எங்கே இருக்குன்னா, இது எந்த இடம்? லாஸ்ட் போனால் என்ன வரும்?
சிவன் கோயில்ல இருந்து இப்படி உள்ள வரணும்.
சிவன் பார்க்லேருந்து ஃபர்ஸ்ட் லெஃப்ட், ஃபர்ஸ்ட் லெஃப்டில் இருக்குது.
சிவன் பார்க்ல, ஆமாம் சிவன் பார்க்ல இருந்து ஒன்று ரெண்டு மூணு நாலாவது லெஃப்ட்.
நாலாவது சிவன் பார்க்லேருந்து நாலாவது லெஃப்ட்டில் கடை வச்சுருக்காங்க. டெய்லி வைப்பீங்களா கடை? இன்றைக்கி மட்டும் வச்சுருக்கீங்களா?
Sunday Sunday
Sunday ஒட்டி. ஓகே, டுவெண்ட்டி ருபீஸ் தான்.
twenty rupees
நல்லா இருக்குது பாருங்கள். இருபது ரூபா தான் இது. ஓகே ஓகே, இந்தாங்க.
வாங்கம்மா.
வரோம் தலைவரே.
Thank you thank you.
Okay, சத்திரத்துக்கு வந்தாச்சு. கரெக்டாக தேடி கீடி கண்டுபிடிச்சி வந்தாச்சு. ஆக்சுவலாக தான் பேலஸ் டெக்கரேஷன் வேறு லெவலில் இருக்கு. வராஜி. ஆ, அதை உள்ளே போவோம். ம், உள்ளே வரோம். இங்கே தான் ப்ரோக்ராம் இன்றைக்கி. நம்ம ராஜி வந்து ஃபுல்லாக இன்சார்ஜு, சேகர், நாங்கள் தான் பண்ணுறோம் இந்த ப்ரோக்ராமு. சேகரே வணக்கம். வணக்கம் சேகரே, எப்படி சேகர் இருக்க? நல்லா இருக்கியா?
சின்ன பிரச்சனையா
எம்ஜிஆர் கெட்டப்பா இன்றைக்கி?
ஆமா, எம்ஜிஆர் வடிவேலு.
ரெண்டு கெட்டப்பு. Super super. நல்லா இருக்கலாமா?
ஜிஎஸ் வந்துட்டு அவங்க மாமா
இவங்க என்ன நம்ம மாதங்கி சிஸ்டர் இருக்காங்க இல்லையா, அவங்க அம்மா மாதங்கி சிஸ்டர் எல்லாருக்கும் தெரியும். ஹாஸ்பிட்டல் போய் பார்த்துட்டு வந்தோம். ஓகே ஓகே, பார்த்து ஊந்துடாத.
சொல்லு சரி, மா மாதிங்க மாதிங்க வயல் லாஸ்ட்ல போட்டுறியா?
டெய்லி வண்டி ஓட்டி வண்டி ஓட்டி குழந்தை இந்த மாதிரி பண்றீங்க.
எம்ஜிஆர் பாட்டு போடுறியா? ஏன்னா அதுக்கப்புறம் அவுத்துட்டு நீ ராஜி கூட
நம்ம மாதங்கி சிஸ்டர் நான் ஹாஸ்பிட்டலில் போயிருந்தேன் இல்லையா ப்ளட்டு கொடுக்கறதுக்கு, இந்த ப்ரோக்ராம் வந்திருக்காங்க.
சொல்லிட்டு என் கூட எம்ஜிஆர் பாட்டு
அவங்க அம்மா.
அவ்வளோதான் முடிஞ்சுச்சு.
நான் இருக்கிற வரைக்கும் இருக்கட்டும், நான் என்ன பண்ண முடியும்?
உங்கள் மாமாவுக்கு எப்போமா ஆப்ரேஷன் சொல்லிக்கிறாங்க?
போஸ்ட்மார்ட் பண்ணியிருக்காங்கண்ணா. ஏன்னா வந்து அவருக்கு இன்னும் இந்த வஸ்குலர் டெஸ்ட்லாம் எடுக்கணும்னு சொல்லியிருந்தாங்க.
இந்த பல்லெல்லாம் ஏதோ பார்க்கணும்.
ஆமா, பல்லு வந்து சொத்த பல் இருக்கிறதுனால பல்லு எல்லாம் எடுக்க சொல்லிட்டாங்க. ஸோ அதை எடுத்துட்டு நெக்ஸ்ட் வீக் தான் வந்து எப்படி என்னன்றதே தெரியும்.
நிறைய பேர் என்ன கேட்டிருந்தீங்க, உங்கள் மாமாவுக்கு வந்து ஆப்ரேஷன் நடந்துச்சா இல்லையான்ட்டு. போஸ்ட் பண்ணாயிருக்கு, அந்த பல்லெல்லாம் சொத்தெல்லாம் இருக்குது, அந்த சொத்தில் இருக்கிற பல்லாம் எடுத்துகிட்டு இருக்காங்க. இன்னைக்கு ப்ரோக்ராம்லாம் மாதங்கி நம்ம கூட டான்ஸ் ஆடுது. ஏற்கனவே சொல்லியிருக்கேன் இல்லையா, மாதங்கி நிறைய நம்ம கூட டான்ஸ் பண்ணியிருக்காங்கன்ட்டு. இவங்க கிளாசிக்கல் டான்ஸர், மயில் டான்ஸ் எல்லாம் வேறு லெவலில் பண்ணுவாங்க இவங்க. சரி ஓகே மாதங்கி, ஆப்ரேஷன் பண்ணுறப்ப சொல்லு மாதங்கி, முடிஞ்சாலும் நான் ஹெல்ப் பண்ணுறேன்.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பாண்ணா, thank you.
ஓகேவா? Thank you.
வச்சுக்கிறதுனால அவனும் கடை வச்சுக்கிறான், மல்லிகை கடை.
Sekara, first M G R கேட்டப்பா வடிவேலா?
எம்ஜிஆர் நான் அதை போட்டேன்னா
சரி ஓகே, நான் ரெடி ஆகிட்டேன், அவ்வளோதான்.
அப்படிங்களா? அப்போனா மார்னிங் முடிஞ்ச உடனே நீங்கள் ஒன்று போட்டுருங்க.
மாதங்கி டான்ஸ் ஆட சொல்கிறேன். அந்த மயில் பாட்டுக்கா? என்ன பாட்டு? மயில் எடுத்து வந்துருக்கு.
மயில் எத்தனை வந்துக்குது எப்போ தெரியுமா?
ஆ ஆ
இப்போ ராஜா அவங்கள ஆட்டு, அதுக்கப்புறம் நான் நீங்கள் ஆட்டு, அதுக்கப்புறம் மயில் எம்ஜிஆர் ஆட்டு மயில்.
ஆ ஆ சரி ஓகே. சரி அப்போ டிஆர் மூணாவது பாட்டு நாலாவது பாட்டு வரேன். சாங்ஸ் மட்டும் போட சொல்லு.
ராஜா தான் நம்ம ஏன் போ கவலை.
ஆ போடுவாங்க. ராஜ் வந்துட்டானா அவன் பார்த்துப்பான் இது.
ஆ ஆனால் ஒன்று விட கூடாதீங்க, நான் வீடியோ எடுத்துருங்க.
ஆ அந்த ராஜ்கிட்ட கொடுக்குறேன் ஃபோனை.
ஆ
ஏன்னா நம்ம பிரதர் சிஸ்டர்லாம் கேட்டிருக்காங்க, அண்ணா அங்கே போகிறீங்கல்ல, செந்தில்குமார் சொல்லிட்டு ஒரு பிரதர் கேட்டிருந்தாரு, நான் ஈவெண்ட் எல்லாம் வீடியோ எடுக்கணான்ட்டு.
ஆ ஆ ஆ
அதான் சரி இப்போது எல்லோரும் நான் வீடியோ எடுப்பேன், நம்ம டான்ஸ் ஆடுறப்போ எடுக்க சொல்ல வேண்டியதுதான்.
ஆமாம்.
But dance brothers and sisters, dance வந்து ஃபுல்லாக வீடியோவில் போட முடியாது, ஷார்ட்ஸில் நான் போடுறேன்.
ஆ
இங்கே நடக்கிற ஈவெண்ட்டெல்லாம் இப்போ சேகர் மாறிட்டு இருக்கார் பாருங்கள், தெரியுங்க உங்களுக்கு.
ம்
கொஞ்ச நேரத்தில் ஒரு எம்ஜிஆராக மாறிடுவார், பார்த்துட்டு இருங்க. ராஜி கூட்டம் வந்துச்சா?
ஆ சார் சார் இந்த வாங்க.
கூட்டம் வந்துச்சா? வந்துட்டுருக்காங்க. சரி
போதும், நான் வேணா பேசி பார்த்துக்கணும்.
வரலையா ராஜா? கூட்டம் வரல.
என்ன வீடியோ ஆன்ல இருக்கா?
ஆமாம்மா,
மூணு தாடி விஜய்க்கே தாடி பார்த்துட்டு வந்துட்டோம்.
ஜிம்முலாம் போயிட்டு இருக்கேன்ல, சூர்யா பண்ணா நல்லா இருக்கும்.
ஆ இப்போ அஜித் பண்ணா நல்லா இருக்காதா?
பண்ணு, அதே பண்ணு,
வேற லெவலில் இருக்கும் இப்போ.
ஆ அஜித் ஆமா இப்போ இறங்கிட்டாரு.
இதே பண்ணு.
ஆ செம்ம. நீங்க
அண்ணா
நீ தாடி ஒன்று வாங்கிக்க ராஜி.
இல்லை இல்லை அப்படி இல்லை, அஜித் வந்துட்டு இப்போ வந்துட்டு ஒரு நாற்பது கிலோ இறங்கியிருப்பார், வேற மாதிரி ஆயிட்டாரு அஜித்.
அண்ணா பார்த்துட்டு வந்துட்டேண்ணா. அண்ணா அண்ணா
ஓ ரைட் ஓகே. வந்து அஜித் சார் கெட்ட போட போகிறாரு, அதுக்கோசரம் நாளைக்கு தாடி மீசெல்லாம் செட். என்ன நாளைக்கு போகிற சேகர்?
ஆமாண்ணா நாளைக்கு.
வடபழனி.
ஆமாம்
ஓகே, முடிஞ்சால் நான் உங்கள் கூட போயிட்டு அந்த எந்த லொக்கேஷன் நிறைய பேர் கேட்டிருக்கீங்க, விக்கி எங்கே வாங்குறீங்கன்ட்டு, அது நான் வீடியோ போடுறேன் நாளைக்கு பாருங்கள். ஓகேங்களா? ரைட்.
ஆக்சுவலாக வந்துட்டு என்னை பார்த்து அஜித் மாதிரிலாம் இருக்காது, நம்ம கொஞ்சம் உடம்பு கம்மியாக இருக்கு இல்லையா?
கெட்ட போட்டா
ஆ இல்லை சார் அப்படி இல்லை, இப்போ அஜித் கெட்டப் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு உங்கள் எல்லாருக்குமே தெரியும்.
சொல்றேன், வரலன்னா விடு, அப்படியே கட் பண்ணிட்டு விடு. எதுக்கு வேஸ்ட்?
ஐயா ஐயா வணக்கம்.
ஆமாம் தானே?
சாரி தலையெழுத்து நான் மன்னிச்சுங்க.
அதை யார் பார்த்துட்டாங்களா?
ஏன்னா இவர் ஏற்கனவே அஜித் போட்டவர்.
நைட்ல
ஆ
அஜித் போட்டவர் எது என்னது என்ன என்ன சாங் வீரமா அது என்னது
ஆ வீரம், அப்புறம் வேதாளம்.
வேதாளம் அதெல்லாம் போட்டிருக்காரு. இப்போ பாருங்க, நான் நாளைக்கு செட் பண்றேன் அவருக்கு.
ஆ
அதுக்கப்புறம் பாருங்க, நீங்க நல்லா இருக்கிற நீங்க நல்லா இருக்குன்னு சொன்னாதான் நாங்க போடுவோம்.
ஆ கரெக்ட். இல்லை, அவங்க சொல்கிறாங்க.
என்னன்னா அப்படியா?
ஆக்சுவலாக இவர் பேர் ராஜி. நாங்கள் நான் ஃபோன் என்ன பண்ணேன், சிங்கம் சூர்யா ராஜி அந்த கெட்டப்பெல்லாம் போட்டார்னா, மேக்கப் போட்டனா சிங்கம் சூர்யா ராஜ் மாதிரி அப்படியே ஸ்டேஜில் பர்ஃபெக்டாக நிற்பார்.
அப்படி ஆமா.
ப பல கெட்டப் போடுவார், இப்போ சிம்பிளாக இருக்கார். தேவர் மகன் நல்லா போட்டிருப்பார். தேவர் மகன் வீடியோ கூட நான் ஒன்று போட்டிருக்கேன். ஓகே, அதில் தயவு செஞ்சு அந்த நாளைக்கு போயிட்டு என்னென்ன வாங்கணுமோ வாங்கிட்டு அடுத்த கெட்ட நம்ம பண்ணிடலாம்.
இல்லை நம்ம இப்போ பக்காவா எல்லாமே வாங்கி போட போறோம். அதான்.
ஓகேவா?
சரி சரி,
இந்த இப்போ எம்ஜிஆர் மாறிட்டு இருக்காரு பாருங்க.
ரொம்ப நன்றி. ஏன்னா நிறைய ஆதரவு கொடுத்துருக்கீங்க.
ஆக்சுவலாக இங்கே இருக்கவங்க எல்லாருமே வந்துட்டு ஒவ்வொரு கலைஞர் தான் எல்லாருமே.
ம்
எப்படின்னா நம்ம நம்மளா இருக்க மாட்டோம். இப்போ நம்ம ஒரு ப்ரோக்ராமுக்குள்ளே வந்துட்டோம் அப்படின்னா எல்லாம் மாறிடும். பாருங்க, அந்த பொண்ணு வந்து வேற மாதிரி மாறிடுச்சு. அது காட்டுங்க சார்.
ஏ மேக்கப் போட்டுன்னு இருக்கு. வேணாம் வேணாம்
மேக்கப் போட்டுருக்கா?
ஆ
வேணாம் வேணாம்.
இரு இரு, போட்டு முடிச்ச உடனே
மேக்கப் போட்டிருக்காங்க. அதான் எல்லாருமே அப்படி மாறிடுவாங்க. இதுதான் வந்துட்டு எங்களுடைய வாழ்க்கை.
நகல் கலைஞர்கள் வாழ்க்கை அப்படிதான் இருக்கும். எல்லாரும் ஓஹோ அசல் கலைஞர் ஓஹோன்னு இருப்பாங்க, நகல் கலைஞர்கள் ஆவரேஜாக இருப்பாங்க. இவங்க நான்லாம் இப்போ தான் ஒரு மூணு வருஷம் தான் ஆகுது. இவங்கெல்லாம் முப்பது வருஷம் இருபது வருஷம் இந்த ஃபீல்டில் இருக்கிறவங்க, இது இந்த ஃபீல்டுலேயே இருக்கிறவங்க. அதுக்கோசரம் தான் நான் வந்து மூணு வருஷம் எங்களை எனக்கெல்லாம் இவங்கெல்லாம் சீனியர்.
ஐயோ அப்படிலாம், ஐயோ அப்படிலாம் இல்லை.
இவர் நம்மளுக்கு குரு. இந்த ஃபீல்டில் எப்படி டான்ஸ் ஆடணும் இவர் தான்
ஆமாம், இவர் தான் குரு
ஐயோ குருலாம் கிடையாது, நீ வேற.
குரு. உண்மைதான். இவர் தான் நம்ம ராஜா அண்ணனோட ஸ்டேஜில் பர்ஃபார்மன்ஸ் கூட்டின்னு போனார்.
அப்படிலாம்
அங்கே பண்ணி தான் மீதி எல்லா இடத்துலையும் பண்ண ஆரம்பித்தோம். அப்புறம் ராஜி நம்ம ஹெல்ப் பண்ணுறது. அடுத்து என் கூட வந்து பேர் டான்சர்னு மாதங்கி சிஸ்டர் நிறைய ஸ்டேஜில் பண்ணியிருக்காங்க.
மாதங்கி. ஆக்சுவலாக வந்துட்டு அந்த பொண்ணு வந்துட்டு ஒரு லெஜண்ட். அது அது வந்து அந்த பொண்ணு சொல்லணும்னா நிறைய சொல்லணும், நிறைய சொல்லணும், நிறைய சொல்லணும்.
நீங்க பாப்பீங்க மயில் டான்ஸ் அது இது அதுவே வேற லெவல்ல இருக்கும்
அது அந்த பொண்ணு வந்துட்டு ஆமாம்,
ம்
எல்லாமே.
அந்த பொண்ணு இப்போ மேக்கப் போட்டிருக்கு. மேக்கப் போட்டதுக்கு அப்புறம் பாருங்க
ஆக்சுவலாக மாதங்கியோடைய ஃப்ரெண்ட்ஸுங்க, ஸ்கூல் ஃப்ரெண்ட்ஸுங்க, அவங்களோட தெரிஞ்சவங்கெல்லாம் நம்ம வீடியோ பார்த்துருக்காங்க. மாதங்கியும் ஃபோன் பண்ணி கேட்டிருக்காங்க, ஏமா உன்னை பார்த்துருக்கேன் சொன்ன நம்ம சேனலில். அப்படி இல்லை மாதங்கி, ரொம்ப ரொம்ப சந்தோஷம்.
ஆமாம்,
Thank you எல்லாருக்கும்.
Thank you.
Shawl மாதிரி கோல்டுல சும்மா தலையில வைக்கிற மாதிரி.
இங்கேப்பா, இன்னைக்கு
ஃபஸ்ட்டு இவங்க டான்ஸ் பண்ணுவாங்க, அடுத்து சேகர், அடுத்து நான்.
இங்கேப்பா.
இது என்னது சட்டையா?
அதே இல்லை இல்லை, நீ சும்மா கைத்துல கட்டுறது.
இப்போ சேகர் பிடிச்சா நான் போகணும். இப்போ சேகர் ஆடின்னு இருக்காரு மாதங்கியோட. அடுத்து நான் அடுத்த கெட்டப் போட்டுன்னு போகணும்.
என்ன பாட்டு
மயில் உங்களுக்கு அனுப்பிச்சிருப்பேன் பாருங்க, அதை அப்படியே ரெடி பண்ணி வச்சுக்கோங்க.
எனக்கு அனுப்பியிருக்கேன் எப்பயா?
ஆல்ரெடி அனுப்பியிருப்பேன்.
அதெல்லாம் டெலிட் பண்ணியிருக்கோம்.
ஷோ
சரி, ஃபர்ஸ்ட் ரெடி ஆகட்டும். அது
சரி ரெடியாக ஒன்றும் பிரச்சனை இல்லை, பார்த்துக்கலாம்.
ம்
நான் அதுக்குள்ள ரெடி ஆகிட்டேன். நாய் சாகர்
காஸ்டியூம் இருக்குல்ல, நான் ரெடி ஆகிடுறேம்மா.
ஆ அப்புறம் யாருன்னா போய்
என் சான்ஸ் அதே போட்டுடலாம்.
விடு விடு.
இங்கே பாருங்க.
என்ன பஸ் பஸ் போகுது நம்ம காடு.
ஆ
உட்காந்துருக்காங்களே லைனாக எல்லாம் ரெடி அப்படியே ஒன்று ஒருத்தர் வந்துட்டுருவாங்க.
ஆ
ஏன்னா எல்லாம் பெரிய ஆளுங்க.
சரி சரி, முடி முடி. அவங்க கேப் போடு, அதில் ரெடி ஆகல, மேக்கப் போட்டுக்கலாம். ரெண்டு சாங் பண்ணியாச்சு இல்லை?
நிறைய பொண்ணுங்க கேட்டு சாப்பிடுறாங்க.
வந்து மாதங்கி ரெடி ஆகிட்டு இருக்காங்க. மயில் மயில் டான்ஸ்லாம் வேறு லெவலில் பண்ணுவாங்க. அந்த ஒரு மயில் தொகை பக்கத்தில் வச்சுட்டு இருக்காங்க. முடிஞ்சா நான் வீடியோ எடுத்து போடுறேன் பாருங்கள். அந்த கெட்டப் பொண்ணு வெளியே நிற்க முடியாது. அந்த வீடியோ எடுக்க ராஜிக்கிட்ட தான் கொடுக்குறேன். அம்மா தங்கச்சி ஆமாம், நம்ம பிரதர் சிஸ்டர்லாம் நிறைய பேர் ஒன்று கேட்டிருந்தாங்க. எல்லாருக்கும் ஒரு ஹாய் சொல்கிறேன். நம்ம பிரதர் சிஸ்டர்ஸ் அவங்க பிளட்டுக்கு ஏற்ற நிறைய பேர் வந்து தரம் தரம் சொல்லியிருந்தாங்க. நிறைய பேர் உங்கள் மாமாவை ரொம்ப கேட்டிருந்தாங்க, பார்த்துக்க சொல்லிட்டு ஒரு பொண்ணாக இருந்து இவ்வளோ தூரம் பார்த்துக்கிட்டு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. ரொம்ப ரொம்ப thanks. இப்போது என் கூட டான்ஸ் ப பண்ண போகிறாங்க. அந்த டான்ஸ் நான் வீடியோ போகிறேன், கண்டிப்பாக பாருங்கள். Okay right. அங்கே அந்த தோகை மாட்டும் போது சூப்பராக இருப்பாங்க. அங்கே ஓரத்தில் இருப்பாங்க தோகை, அது மாட்டினப்போ நான் வீடியோ போடுறேன். ஓகேவா? உட்காருங்க, நான் போட்டுருவோம். நானும் சேகரும் சேர்ந்து இது புதிய பறவைகள் ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன். இதை விசிட்டிங் கார்டு அடிச்சிருக்கோம், நான் தமிழ்லேயே போட்டிருக்கோம். உங்கள் வீட்டில் எந்த ஃபங்க்ஷனாக இருந்தாலும் கூப்பிடுங்க. சொல்லு சேகரன்.
கண்டிப்பாக கண்டிப்பாக அண்ணா சொன்ன மாதிரி நீங்கள் எந்த ஃபங்க்ஷனெல்லாம் கூப்பிடுங்க. ஆனால் இது வரையும் எங்க எங்களுக்கு ஆதரவு கொடுத்தது ரொம்ப நன்றி. என் வீடியோ, அண்ணனோட வீடியோ எல்லாத்தையும் லைக் பண்ணுறீங்க. உண்மையாக கடவுள்கிட்ட நன்றி சொல்லிக்கிறேன். அதுக்கப்புறம் உங்களுக்கும் நன்றி சொல்லிக்கிறேன். ஏன்னா எந்த ஆதரவும் இல்லை, நீங்கள் தான் எங்களுக்கு ஆதரவு எல்லாமே.
ஆமாம், கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள்.
இந்த அளவுக்கு வந்து லைக் பண்ணுறீங்க, ஷேர் பண்ணுறீங்க, ரொம்ப நன்றி. நான் உங்களுக்கு என்ன கைமாறு செய்ய போகிறேன்னு தெரில. நன்றி நன்றி நன்றி. Thank you thank you.
Thank you thank you thank you. நம்ம ப்ரோக்ராமையும் மாதங்கி எல்லா டான்ஸ் ப்ரோக்ராம் வருவாங்க, எல்லா டான்ஸும் பண்ணுவாங்க.
அம்மா ரெடி ஆகிடுங்க.
ஓகேவா மாதங்கி?
Mathangi
ஆரம்பிச்சா டைம் ஆகிட்டு இருக்கு.
ப்ரோக்ராம் வருவல்ல நம்ம ப்ரோக்ராமுக்கு?
கண்டிப்பா கண்டிப்பா.
Okay, thank you. Classical dance singer பரதநாட்டியத்துலேருந்து கிளாசிக்கல்லேருந்து இந்த மாதிரி மயில் எல்லாம் பண்ணுவாங்க.
இந்த மயில் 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 டான்ஸ்லாம் பாருங்க போடுவாரு அண்ணா.
இங்கே எத்தனை வருஷம் இந்த ஃபீல்டில் இருக்கம்மா?
செவன்டீன் இயர்ஸ் ஆயிடுச்சு.
பதினேழு வருஷம். பெரிய ஆளுங்க கொள்ளலாம். சரி, ஓகேம்மா ஓகேம்மா. ரெடியாக இருக்காங்க பாருங்கள். போட்டுக்கோ போட்டுக்கோ போட்டுக்கோ.
சூப்பர் சூப்பர்.
ரெடி. பார்த்து போவோம், பார்த்து போ, கும்பிட்டு போ.
என்ன சொல்றேன்?
ஆ
கையெழுத்து
எவன் இந்த மூலியை வச்சிருந்தாலும் கடைசியில தண்டனகா தனகனகா தண்டனகா.
வந்திருக்க தோப்புக்குள்ள போவனன்னு தொகை இவர் சொல்ல இல்ல என்ன.
கீழே உட்காரு.
இந்த நிகழ்ச்சிக்கு வந்து நம்ம வந்து ஒரு கலை நிகழ்ச்சி வந்து ஏற்பாடு பண்ணியிருந்தோம். நீங்கள் கரெக்டாக அந்த அஞ்சு மணிக்கு நீங்கள் நாங்கள் டைம் சொல்லியிருந்தோம், அந்த அஞ்சு மணிக்கு வந்திருந்தீங்கன்னா இவர் வந்து முழுசாக ஒரு மணி நேரம், ரெண்டு மணி நேரம் பண்ண, ரெண்டு ரெண்டு மணி நேரம் பண்ண விட நான் ஒரு மணி நேரம் தான் பண்ணி கொடுன்னு சொன்னேன். அவரால் பண்ண முடியல. இப்போ நீங்கள் எல்லாம் எல்லாம் வந்து லேட்டாக வந்தனால இந்த இந்த நம்மளுக்கு இந்த சொதப்பல், இந்த டைமிங் சொதப்பல் ஆயிடுச்சு. பாருங்க, அவர் வந்து இப்போ வேலையில தான் இருக்கார். இப்போ இருந்தாலும் ஒரு அந்த மயில் நான் கண்டிப்பாக பண்ணி ஆகன்றது இந்த ஒரு ஒரு இது கொடுத்து அழுத்தம் கொடுத்து இப்போ அந்த மயில் டான்ஸ் வந்து பண்ணார். என்ன ஒரு வடிவேல் வேஷம்லாம் போட்டு என்ன பண்ண வடிவேல் தான் இருக்கார். இப்போ என்ன பண்ணாலும் நம்ம ஏகப்பட்ட கான்செப்ட் பண்ணுறவர், நம்ம பகுதியை சேர்ந்தவர், நம்ம வந்து அவரை அவரை ரசிக்க முடியல இந்த அந்த டைம் மேனேஜ்மெண்ட்னால. அது அதனால் அடுத்த முறை நம்ம கூட்டம் போடும்போது என்ன டைம்ஸ் அந்த டைம் கரெக்டாக வந்துட்டீங்கன்னா நம்மளுடைய கரெக்டாக அந்த டைம் மேனேஜ்மெண்ட் ஃபாலோ பண்ணி அந்த நிகழ்ச்சி நல்லா அழகாக போயிட்டே இருக்குன்றதை தெரிவிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம். ஓகே, இங்கே இடம் இருக்கா? வாசனை தூக்குது. சாம்பார், சப்பாத்தி, சப்பாத்தி குருமா வந்துன்னு இருக்கு. சாப்பிடலாம். ராஜா அம்மா சாப்பிட்றாங்க. ஓகே, ப்ரோக்ராம் முடிஞ்சிருச்சு. இன்னும் இட்லி, சப்பாத்தி, சாம்பார், சிக்கன் குழம்பு. அது கடைக்கில் கடைசியில் காலி ஆகிடுச்சு. போகிறதுக்குள்ள சாப்பிட்டாச்சு, கிளம்பியாச்சு. சேகர் கிளம்பிட்டா?
ஆ ஆண்ணா ஆ ஓகேண்ணா பையனா.
ஓகே சேகர், நாளைக்கு பார்க்கலாம்.
ஆ ஓகேண்ணா, ரொம்ப நன்றி.
வீடியோ எடுத்திருக்கேன், நாளைக்கு போடுறேன் பாருங்கள்.
நான் வந்து.
Okay okay Sekar, bye bye bye.